ஆவடி பருத்திப்பட்டு பகுதியில் கனகவள்ளி பன்னீர்செல்வம் தம்பதியினர் 2 பிள்ளைகளுடன் வசித்து வருகின்றனர். கனகவள்ளி வீட்டு வேலைக்காக ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்துள்ளார். எனினும் கணவர் பன்னீர்செல்வம் அந்த பெண்ணுடன் தவறான தொடர்பில் ஈடுபட்டதாக மனைவி புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் கணவன் மனைவி கனகவள்ளியின் புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆவடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவி புகைப்படத்தை அகற்றி கணவருக்கு எதிரான உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளார்.
இது வந்து ஃபர்தராக வந்துட்டு ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு. அதில் கோர்ட்டில் பார்த்துக்கிறோன்றதுனால நான் எஃப்ஐஆர் போட்டுட்டேன். எஃப்ஐஆர் காப்பி வந்து இது எஃப்ஐஆர் காப்பி 498 செக்ஷன் படி போட்டிருக்கேன். பட் இந்த எஃப்ஐஆர் நான் போட்டதுனால இந்த எஃப்ஐஆர் வாபஸ் வாங்கணுன்றதுக்காக எனக்கு ஒரு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஃபேஸ்புக்கில் வந்துட்டு என்னை பற்றி ரொம்ப அவதூறாக என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி போட்டிருக்காரு. என்னோட ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டிருக்காரு. அதுக்கு உண்டானது இதெல்லாம். இது என்னோட ஹஸ்பண்டோட ஐடி. இந்த மாதிரி என்னோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து என்னை வந்து தப்பாக வச்சு பேசி ரொம்ப அசிங்கப்படுத்தி போட்டிருக்காரு. இதெல்லாம் என்னோட ஃபோட்டோஸ். இதெல்லாம் வந்து நான் வந்து ப்ரைவசியாக இருக்கு. என்னோட பர்சனல் ஃபோட்டோவை என்கிட்ட பெர்மிஷன் கூட இல்லாமல் இதை மாதிரி எடுத்து இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி தான் நான் போடுவேன், இல்லைன்னா கேஸை வந்து வாபஸ் வாங்கிடு, இல்லைன்னா இன்னும் நான் அசிங்க அசிங்கமாக வீடியோஸ்லாம் என்கிட்ட இருக்கு போடுறேன் அப்படின்னு என் ஹஸ்பண்டே என்னை த்ரெட்னிங் பண்ணுறாரு. வீட்டில் வந்து ஆளுங்களெல்லாம் அனுப்பி வேற மாதிரி பேசுறது, அடாவடி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.